ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு இதுவரையும் உங்களுடைய வீட்டுலதான் குரு இருந்திருக்காரு. உங்க ஜென்ம குரு உங்க வீட்டுல ரிஷபராசில தான் குரு இருந்திருக்காரு. இப்போது உங்க வீட்டுல இருந்து ரெண்டாம் வீட்டுக்கு போயிட்டார். ஆக ரிஷபராசி நேயர்களுக்கு உங்க வீட்டுல இருந்து ரெண்டாவது வீட்டுக்கு போயிட்டாரு பாத்தீங்களா? அப்ப உங்க வீட்டுல இருந்து ரெண்டாவது வீட்டுக்கு போயிட்டாரு, உங்க வீட்டை விட்டுட்டு போயிட்டாரு. ஆனா உங்க ராசிக்கு ரெண்டுக்கு போயிருக்காரு. இதுவரையும் ஜென்மத்துல இருந்துட்டு ரெண்டாம் இடம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ரிஷபராசி நேயர்களுக்கு மட்டுமல்ல பன்னெண்டு ராசிலையும் ரெண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. ரெண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. ரெண்டாம் இடம் ரொம்ப முக்கியமான இடம். இரண்டு உலகத்திற்கு இரண்டு, ஆக்கல் அழித்தல் இரண்டு, கண்கள் இரண்டு, கணவன் மனைவி, அர்த்தநாரீஸ்வரர் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ரெண்டாம் இடம் தனகாரனா வர்றாரு பாத்தீங்களா? தனகாரகன் உங்க இடத்துக்கு ரெண்டாம் இடமா வரும்போது அப்ப எப்படி இருக்கும்? மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய நேரம் ரிஷபராசி நேயர். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். ஆறாம் இடத்தை தேங்கி கிடந்த பணங்கள்லாம் வரும். எட்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கிறார். எட்டாம் இடம் நோய் தாக்கங்கள் குறையும். பத்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். தகப்பனார் சொத்து, பூர்வ புண்ணியம், பாக்கிய அதிபதி எல்லாம் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த குரு பயிற்சியில இந்த குரு பயிற்சியில கடந்த சனி பயிற்சியும் உங்களுக்கு மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. ஏன்னா உங்க உங்க ரிஷபராசிக்கு சனி பயிற்சி லாபாதிபதியா வந்துடுறாரு. அடுத்தது ராகு, இனி வரக்கூடிய ராகு இது பயிற்சியும் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. அவரும் பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப அவரும் பத்தாம் இடத்துக்கு வரும்போது அப்ப ரிஷபராசிக்கு லாபாதிபதியா சனி வர்றாரு, கர்மாதிபதியா ராகு கேது வர்றாரு, அவரும் வர்றாரு. அப்ப அப்ப ரெண்டு பயிற்சியும் அற்புதமாக இருக்கும். அடுத்தது குரு பயிற்சி. இப்ப பதினொன்னு அஞ்சு பதினாலு அஞ்சுல வரக்கூடிய குரு பயிற்சியும் மிக அற்புதமான பலனை கொடுக்கும் எல்லா வகையிலும். உங்க தயவு செய்து உங்க ராசிக்கு வேண்டிய தொழிலை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. உங்க ராசிக்கு வேண்டிய தொழிலை மட்டும் நல்லா செய்யுங்க. மெயின் பேக்கரி, இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, ஜவுளித்துறை, வண்டி, வாகனம், இது எல்லாமே நல்லா பண்ணுங்க. திருமண வைபவங்கள், குழந்தை பாக்கியங்கள், தீர்க்க நீக்கமர இருக்கக்கூடிய செல்வங்கள், நோய் நொடியை தவிர்த்தல், இதுவரை இருந்த நோய், நித்திய கண்டம் பூர்ணாயிலாக இருந்த நோய் நொடி எல்லாமே விலகி சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய நேரம் ரிஷபராசி.
ரிஷபராசி நேயர்களுக்கு குரு திசையில புதன் பத்தி ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய புதன் பத்தி நடந்தாலும் அந்த ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய பாவகத்தன்மையை கொடுத்து ஆவார். குரு பாவியா இருந்தாலும் குரு பகையா இருந்தாலும் அந்த ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய பாவகத்தன்மையை கொடுத்தாவார். அப்ப ரெண்டு அஞ்சுன்னா ரெண்டுன்னா குடும்பம், ரெண்டுன்னா துணை, ரெண்டுன்னா தனகாரகன், ரெண்டுன்னா வரவு, அஞ்சு குழந்தை பாக்கியம், அஞ்சு புத்திர பாக்கியம், அஞ்சு கலைகள் பற்றியது, அஞ்சு பூர்வ புண்ணியம் பற்றியது, அஞ்சு குலதெய்வம் பற்றியது. இதை விட என்னங்க வேணும்? அப்ப குரு திசையில புதன் பற்றி கவனமாக இருக்க வேண்டும். அகலக்கால் வச்சிடாம நீங்க கவனமாக மட்டும் இருக்கணும். அப்ப நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கும் இந்த குரு பயிற்சி மிக மிக உயர்வான பயிற்சி. நீங்க என்னென்ன தேடி போயிருங்களோ எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம், எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு. வாக்கிய பஞ்சாங்கத்திலும் சரி, திருக்கணித்திலும் சரி. வாக்கிய பார்த்தாலும் பதினொன்னு அஞ்சுல வர்றாங்க, திருக்கணித்துல பதினாலு அஞ்சுல வர்றாங்க. ஒரு மூணு நாள்ல நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆக மாட்டோம் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் ப்ரிடிக்ஷன் மாறுமா? மாறாது. அந்த முடிய போற ஸ்டேஜ் வந்தா மாறும். அது லக்கணத்துக்கு தான் அது பொருந்தும். ஒரு ஒரு மனிதனுடைய ஜனன ஜாதகத்துல லக்கணத்தை தான் நம்ம பார்க்கும்போது பொருந்தும். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்கணம்னா முடிய போகும்போது கஷ்டமா இருக்கும், கஷ்டமா இருக்கும், கன்ஃபியூஸா இருக்கும். எனவே ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நேயர் பெருமக்கள். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, ஹயக்ரவர் லட்சுமி ஹயக்ரவர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் ஹயக்ரவர் லட்சுமி வழிபாடு. அதே மாதிரி எந்த சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சனிக்கிழமையும் ஒன்று சேர்ந்து வந்தால் உங்களுடைய பஞ்சாங்கத்தை எடுத்துக்கோங்க, உங்க டேட் காலண்டர் பாருங்க. அந்த டேட் சீட்டு காலண்டர் பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரமும் சனிக்கிழமையும் வரக்கூடிய நாட்கள்ல ரிஷபராசி நேயர்கள் சக்கரத்தாழ்வாருக்கு ஏலக்காய் மாலை போட்டு, ஏலக்காய் மாலை போட்டு பன்னெண்டு பிரதர்சனம் சுத்தி பானகம்ல பானகத்தை குருக்கள்கிட்ட கொடுத்து அதுக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து அதை வந்து நீங்க சாங்கியம் செஞ்சு கொண்டா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பா உறுதியா டெஃபினட்டா நடக்கும். அதுல குறிப்பாக சக்கரத்தால் சனியும் அது சக்கரத்தாழ்வாருடைய சன்னதிக்கு போகும்போது சனிக்கிழமையும் சுவாதி நட்சத்திரம் அவருடைய ஜென்ம நட்சத்திரம், அந்த மாதிரி நாட்களா இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். மறந்துடாதீங்க.